பிரைஸ் the லார்டுங்க. இந்த காரியத்தை குறித்து அநேக நாளாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கால இருந்து சார்லி கிர்க் வந்து அஹ், கர்த்தருக்குள்ள ரத்த சாட்சியாக மரிச்சிருக்கிறாங்க அப்படின்றது. இந்த விஷயம் வந்து என்ன மட்டும் இல்லை, அநேகரை வந்து அஹ், ரொம்ப ஒரு உலுக்குன ஒரு காரியம், ரொம்ப உடைச்ச ஒரு காரியம் இது. அஹ், அவருடைய ஞானத்தை எதிர்க்க முடியாம, அவரை வந்து நேரடியா பேசி ஜெயிக்க முடியாம அவரை வந்து சுட்டு கொன்னாங்க. இந்த மனுஷன் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, எந்த ஒரு தவறுமே பண்ணல. கர்த்தருடைய சத்தியத்தை வந்து அநேகருக்கு அறிவிச்சாங்க. யாரெல்லாம் தப்பா இருந்தாங்களோ, நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து கரெக்ட் வே இதுதான், ஆண்டவர் வந்து அஹ், உங்களை நேசிக்கிறாங்க, நீங்க தப்பா இருக்கிறீங்க, இதுல இருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்ட் வேய வந்து அஹ், ஜீசஸோட லவ் மூலியமா சொன்ன ஒரு மனுஷர் தான் இவரு. அநேகருக்கு கர்த்தருடைய அன்பை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க இல்ல. ஆஹ் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆஹ் இன்னைக்கு அவங்க இல்லை. இது ரொம்ப ஒரு உடைச்ச காரியம். ஆனா ஒண்ணே ஒண்ணு மட்டும் நல்ல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சத்தியத்தை சொல்றதுனால நம்ம சத்ரு ஆகும். அதே போலதான் அவரும் சத்ருவானாரு, மரித்து மரிக்கப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு நம்மளும் அநேக இடத்திற்கு அநேகர்கிட்ட ஆண்டவரை பத்தி சொல்லும்போது நம்மளே அநேகர் சத்ருவா நினைக்கலாம். ஆனா நிச்சயமா அது ஒரு கண்டிப்பா ஒரு இதுல கிரியை செய்யும். இன்னைக்கு வந்து அமெரிக்கா தேசத்துல அநேகருக்குள்ள அது கிரியை செஞ்சுட்டு இருக்கு. அவர் மரணத்திற்கு அப்புறம் வந்துட்டு அநேகர் வந்து நான் பதினஞ்சு வருஷமா சர்ச்சுக்கு போல, இன்னைக்கு தான் நான் சர்ச்சுக்கு போறேன், சார்லி கிர்க்கோட மரணத்துக்கு அப்புறமா நான் சர்ச்சுக்கு போறேன், தேவனை தேடுறேன். அநேக பேர் வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எழுப்புறது அவருடைய மரணமா இருந்திருக்குது. இதான் கர்த்தருக்குள்ள மரிக்கிறவங்க வந்து கர்த்தர் வந்து மரித்தாலும் அவங்கள பயன்படுத்துறாங்க இல்லையா? சோ இன்னைக்கு நம்மளும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவரை போல நம்மளால எழும்ப முடியாட்டாலும் ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்குள்ள நம்ம எழும்ப ஆயத்தப்படுவோம். ஆண்டவர்கிட்ட நம்ம எழும்புறதற்கான ஞானத்தை கேட்போம். அவருடைய ஞானத்தை எதிர்க்க யாராலையும் முடியல. அதே போல ஒரு ஞானத்தை நம்மளும் பெற்றுக்கொள்வோம். ஆஹ் ஒரு யங்ஸ்டர்ஸா இன்னைக்கு அநேகர் நம்ம வாலிப பிள்ளைங்க ஆண்டவருக்கு என்று எழும்பும் போது நிச்சயமா ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. ஆஹ் அவங்களுடைய ஃபேமிலிக்காக நம்மளும் ஜெபித்துக் கொள்வோம். நிச்சயமாய் ஆண்டவருடைய சத்தியம் இன்னும் அநேக இடங்களுக்கு பரவுவதற்கு தேவன் வந்து இன்னும் அநேக பேரை பயன்படுத்துவார்னு விசுவாசிப்போம். நம்மளையும் பயன்படுத்த தேவன் கிட்ட கேட்போம். ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஆமென்.